சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், ஞானஸ்தானத்தை குறித்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நிறைய பேருக்கு இது ஏற்கனவே தெரிந்து பழக்கப்பட்ட காரியமாக இருக்கும். ஆனால் புதிதாக ஞானஸ்தானம் எடுக்க தயாராகி கொண்டு இருக்கிறவங்களுக்கு, இல்லை சமீபத்தில் தான் ஞானஸ்தானம் எடுக்க போகிறேன்னு அதற்கு ஆயத்தமாகிறவங்களுக்கு இது உபயோகமாக இருக்கும். நம்மளுக்கும் நம்மளுடைய ஞானஸ்தானத்தை கொஞ்சம் திரும்பி பார்த்து நம்ம இன்னும் சிறப்பட இது பிரயோஜனமாக இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். மத்தேயு 4வது அதிகாரம் 1வது வசனம். அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். அப்போ ஞானஸ்தானம் எடுத்து முடிச்ச உடனே அதான் சொல்றாங்க, அப்போது எப்போது ஞானஸ்தானம் எடுத்து முடிச்ச உடனே ஆவியானவர் எங்க கூட்டிட்டு போறார்னா இயேசப்பாவை வனாந்திரத்துக்கு. அதுவும் எதுக்காக? பிசாசினால் சோதிக்கப்படுவதற்காக. நம்ம மத்தேயு 3வது அதிகாரம் 13 பார்த்தீங்கன்னா, யோவானால் ஞானஸ்தானம் பெறுவதற்கு இயேசு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அருகே அவனிடத்தில் வந்தார்னு இருக்கு. அப்போ இயேசு கிறிஸ்து தான் என்ன செய்யறாரு? கலிலேயால இருந்து யோர்தானுக்கு வராரு. ஆவியானவர் அழைத்து கொண்டு வரல, வேற யாரும் இயேசப்பாவை கூட்டிட்டு வரல, அவரே வருகிறார். ஆனா ஞானஸ்தானம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அவரா போனார்னு இல்லை, ஆவியானவர் அவரை நடத்தி கொண்டு போனார் அப்படின்ட்டு இருக்கு. நம்ம எப்போ நம்மளை கர்த்தர்கிட்ட நம்ம சரண்டர் பண்றோமோ அதுக்கப்புறம் நம்மளுடைய லைஃப்பை டேக் கேர் பண்ணி அதற்கப்புறம் நம்மளுக்கு ஒரு பாதையை செட் பண்ணி கொடுக்கறது நம்மளுடைய தேவனாகிய கர்த்தர் தான். இனி நம்ம சுயமா நடக்க போறதில்ல. இனி நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லாவற்றிலும் யார் நமக்கு துணையாராக இருப்பார்னு நமக்கு தெரியணும் அப்படின்னா ஆவியானவர். இதுல பாத்தீங்கன்னா ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவை வனாந்திரத்துக்கு பிசாசினாலே சோதிக்கப்படுவதற்கு கொண்டு போகிறார். அவரை ஒரு ஜெபக்கூட்டத்துக்கு கொண்டு போல, இல்ல 4 பேருக்கு மத்தியில சாட்சியாக நிறுத்தல, இல்ல சீஷர்களை கொடுத்து அவர்களை பெருமைப்படுத்தல, உடனே அற்புத அதிசயங்கள் செய்கிறதுக்கு அவருக்கு அந்த வரங்கள்லாம் கொடுக்கல. நேரா இயேசு கிறிஸ்துவை எங்க கொண்டு போறார்னா வனாந்திரத்துக்கு, அதுவும் பிசாசு சோதிக்கிறதற்காக கொண்டு போகிறார். இப்ப ஏன் ஒரு உயர்வின் பாதையை காட்டாம ஏன் இப்படி ஒரு நெருக்கத்தின் பாதைக்குள்ள நடத்தி செல்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாகவே இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில அதிகமாக நம்ம தோற்று போகிற இடம், இல்லை ஜெபிக்க முடியாம, கர்த்தரோட உறவாட முடியாம, அவர் அன்பை ருசிக்க முடியாம போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவைகள் சந்திக்கப்படாத ஒரு இடம் தான் அது. பொதுவா நம்ம ஆசீர்வாதமா இருக்கிறோம், நம்மளுக்கு அபிஷேகம் இருக்கு, அந்நிய பாஷை இருக்கு, வரங்கள் இருக்கு, நம்மளை நிறைய பேர் மதிக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்மளுக்குள்ள ஒரு தேவை ஏற்படாது. நமக்கு எப்போ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தேவை ஏற்பட்டு அந்த தேவை சந்திக்கப்படாம இருந்து அந்த தேவைக்காக நம்ம நிறைய போராடி கர்த்தர்ட்ட இருந்து பதிலே இல்லைங்கும் போது சோர்ந்து போவோம்.
உண்மையாவே இருக்கிறவங்க கர்த்தருக்குள்ள நிலைத்து நிற்கிறாங்க. அநேகர் வந்து கிறிஸ்துவை விட்டே இல்லை கர்த்தரை விட்டு தூரம் போகிறவர்களாகவும் காணப்படுறாங்க. அப்போ கர்த்தரை விட்டு பிரிக்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா உபத்திரவம், இந்த வனாந்தரம், இந்த தேவைகள், இதுதான். அப்போ இயேசு கிறிஸ்துவை முதல்ல தேவன் எங்க கூட்டிட்டு போறாருன்னா இந்த உபத்திரவ பாதைக்கு கூட்டிட்டு போறார். ஏன் இந்த உபத்திரவ பாதை அனுமதிக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த உபத்திரவ பாதையில தான் தேவன் தன்னை நம்மளை யாருன்னு நமக்கு காட்டுவார். அதே சமயம் இந்த தேவ அன்பு எப்படிப்பட்டதுங்கிறத நாம உணர்ந்துக்கவும் நமக்கு வந்து பலனை கொடுப்பார். இந்த இடத்துல அப்படிதான் இயேசு கிறிஸ்துவை கூட்டிட்டு போறார். முதல்ல கூட்டிட்டு போன உடனே செய்யறது காரியம் என்னது? வனாந்திரம். யார்கிட்ட யாரு டெஸ்ட் பண்ண போறா? தேவன் டெஸ்ட் பண்ணல, ஆவியானவர் டெஸ்ட் பண்ணல, நேர பிசாசானவனே டெஸ்ட் பண்றதுக்கு வந்து தேவன் வந்து ஒப்பு கொடுக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட சூழ்நிலையில இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்னா உபவாசம் இருக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாசம் இருக்கிறதா நம்ம வந்து அதுக்கு அடுத்த வசனத்துல பார்க்க முடியுது. அப்போ ஆவிக்குரிய பழக்க வழக்கங்களை தேவன் இந்த உபத்திரவ பாதையில நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நம்ம நல்லா இருக்கும்போது உபவாசம் இருக்கிறது, மற்றவங்களுக்காக அழுது ஜெபிக்கிற காரியங்கள்லாம் குறைவாக காணப்படும். நம்ம ஒரு போராட்டத்திற்குள்ள போயிட்டு நம்ம வெளியே வருவோம் பாருங்க, அப்ப நமக்கு தெரியும் வலினா என்ன, வருத்தம்னா என்ன, தேவைகளுக்கு மத்தியில சந்திக்கப்படாம போறதுனா என்ன நமக்கு தெரியும். அப்ப நம்மளால என்ன செய்ய முடியும்? பிறருக்காக நம்ம வேண்டுதல் செய்ய முடியும். அப்படிதான் இயேசு கிறிஸ்துவையும் கர்த்தர் வந்து இந்த பாதையில வந்து தேவன் நடத்துகிறார். நம்ம லைஃப்லயும் நம்ம போகிற எல்லா பாதைகளும் என்னைக்கு நாம கர்த்தருக்காக வாழணும்னு ஒரு முடிவு எடுத்துட்டோமோ, இது வந்து ஞானஸ்தானத்துக்கு அப்புறம் தான் சொல்லல, ஞானஸ்தானத்துக்கு முன்னாடியே கூட நான் இனி கர்த்தருக்குரியவள் அப்படிங்கிறத உணர்ந்து தேவனுக்கு ஒப்பு கொடுத்துட்டோமோ, அப்பல இருந்து தேவன் நம்ம லைஃப்பை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடுறார். இந்த ஞானஸ்தானங்கிறது வெளியரங்கமான அடையாளம். இப்போ வந்து ஒரு பொண்ணும் ஒரு பையனையும் முன்குறிச்சிட்டாங்க, திருமணம் ஆக இவங்களை வந்து திருமணத்திற்கு வந்து ரெடி பண்ணிட்டோம், இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் திருமணம் பண்ணிக்க போறாங்கன்னு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணாங்கங்கிறதுனால அதை அப்படி விட்டுறதில்லை. அதுக்கும் திருமண நாளை ஆயத்தப்படுத்தி இருவருக்கும் திருமண பந்தத்தை ஏற்படுத்தி எல்லார் மத்தியிலும் செய்யறாங்க இல்லையா? அது மாதிரிதான் இந்த ஞானஸ்தானமும். எப்போ நம்ம வெளியரங்கமாக நம்மளை வந்து ஒப்பு கொடுக்கிறோமோ அன்னைக்கு நம்ம கர்த்தருக்காக நிற்கிறோம் அப்படிங்கிறத நாமளே அறிஞ்சு கொள்ளுகிற ஒரு நாள். அப்படிதான் அந்த ஞானஸ்தானம் ஊழிய என்னைக்கு நம்ம தேவன் கரத்துல நம்ம ஒப்பு கொடுத்துட்டோமோ அன்னையில இருந்து அவர் நம்மளை டேக் கேர் பண்ண ஆரம்பிச்சிடுறார். ஏன் இந்த உபத்திரவம்? நம்ம எல்லாருக்குமே ஆனா தெரியும், இந்த உபத்திரவ பாதையில கர்த்தர் என்னை விடமாட்டார்னு தெரியும். ஆனாலும் அதிக உபத்திரவம் நாட்கள் செல்லும் போது நம்ம என்ன செஞ்சிடறோம்? சோர்ந்து போய் பலவீனப்பட்டுருதோம், ஜெபிக்க மறந்துடுதோம், உண்மையாவே தேவன் என் மேல பிரியமா இருக்காரான்னு ஒரு கொஸ்டின் வந்துடுது, நான் எதுவும் பாவம் பண்ணியிருப்பேனோ அப்படின்னு நம்மளுக்கு தோணிடுது. ஆனா இதன் மத்தியில தேவன் நம்மளை நடத்துவார்னு விசுவாசத்தோடு இருக்கும்போது இயேசு கிறிஸ்து ஜெயித்தது போல நாமளும் ஜெயிக்க முடியும். அப்போ நம்மளுடைய எல்லா பாதைகளிலும் கர்த்தர்கிட்ட நம்மளை ஒப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் வருகிற எல்லா பாதைகளிலும் தேவன் நமக்கு ஏதோ ஒரு காரியத்தை கற்றுக் கொடுத்து கொண்டே இருப்பார். நம்ம வந்து சில நேரம் அது வந்து உணர்ந்துக்கோ, நான் இந்த புதிய காரியத்தை கற்றுக்கொண்டேன்னு உணர்வோம். ஆனால் சில நேரம் உணர மாட்டோம். அதை ஆனால் இன்னொரு தருணத்தில் நான் இது ஓஹோ, நான் இது வந்து இந்த பாதையில தான் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம இஸ்ரவேல் ஜனங்கள் கூட அந்த வனாந்திர பாதைகளில் தான் நியாயப்பிரமாணத்தையே தேவன் கொடுத்தார். ஒருவேளை அவங்க வந்து ஆசீர்வாதமான கானான் தேசத்துல அந்த நியாயப்பிரமாண விதிகளை கொடுத்திருந்தா அவங்க ஃபாலோ பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அதனால தான் முன்கூட்டியே தேவன் கொடுத்துட்டார். அப்படித்தான் இயேசு கிறிஸ்துவையும் இந்த ஊழிய பாதைக்குள்ள நடத்துறதற்கு முன்பதாக தேவன் உபத்திரவ பாதையில நடத்துகிறார். இந்த உபத்திரவ பாதையில தேவன் கற்றுக் கொடுக்கிறது உபவாசம் இருந்து ஜெபிக்கிறதை தேவன் கற்றுக் கொடுக்கிறார். நம்ம லைஃப்ல இப்படி நிறைய காரியங்களை கற்றுக் கொடுத்திருப்பார். அப்போ நம்மளுடைய உபத்திரவ பாதை, நம்மளுடைய பாதை, நம்ம போகிற எல்லா வழிகள் எல்லாமே தேவனுக்கு தெரியும். ஏன் இப்படி வந்து நாள் தள்ளுகிறார்? நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம தேவன் வந்து சர்வ வல்லமைமிக்க தேவன். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம்னு ஒண்ணுமே இல்லை. பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையதுன்னு இருக்கு. அவர் நினைச்சா எதை வேணாலும் நம்ம நினைக்கிறத உடனே நமக்கு கொடுக்க முடியும். கர்த்தாவே, இந்த எனக்கு ஒரு கடன் பிரச்சனை, இதை வந்து சரி செய்யுங்கன்னா அடுத்த நொடி கர்த்தரால நம்மளுடைய பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். நம்ம என்ன ரெக்வஸ்ட் கேட்டாலும், மெட்டீரியலோ நான் மெட்டீரியலோ எதை கேட்டாலும் அவரால் நம்மளுக்கு ஃபுல்ஃபில் பண்ண முடியும். ஆனாலும் இந்த சர்வ வல்லமை மிக்க தேவன் நம்மளை காக்க வைக்கிறார். நம்மளுக்கு நம் தேவையை இன்னும் சற்று காலம் தள்ளி போடுகிறார். அவரால் கூடக்கூடிய காரியங்களை கூட கூடாதபடி, அதை செய்து முடிக்க முடியாதபடி அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு அதை ஏன் தள்ளி போடுகிறார்னா, எந்த தேவையோ இந்த உலகத்துல இருக்கிற ஒரு காரியம் கூட நம் தகப்பனாகிய அவரை விட்டு நம்மளை தூரப்படுத்திடவே கூடாது. அதனால தான் அது இருக்கு இல்லை, அது வரும் வராது, அது என் கூட இருக்கும் இருக்காது, இப்படி எந்த காரணமாக இருந்தாலும் நான் எங்க அப்பா கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற ஸ்டாண்டில் நம்ம நிற்க வைக்கிறதுக்காகவே தேவன் இந்த நம்மளுடைய தேவைகளை சில நேரம் தள்ளி போடுகிறார். அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, என்னைக்கு நான் கர்த்தருக்கு வாழ்றேன்னு ஒப்பு கொடுத்துட்டேனோ இனி என்னுடைய வாழ்க்கை அவர் கையில இருக்கு. துன்பமோ வருத்தமோ வேதனையோ கவலையோ கஷ்டமோ எதுவானாலும் there is a God for me to help me அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுப்போம். இயேசு கிறிஸ்துவுக்கு எப்படி வந்து தேவன் ஒத்தாசை செய்தாரோ அதே போல நமக்கும் செய்வார்னு விசுவாசத்தோடு இந்த பிரயாணத்தை தொடர்வோம். நம்மளை அவர்கிட்ட ஒப்பு கொடுத்தோம், அவர் நம்மளை காத்துக்கொள்வார். இந்த விசுவாசத்தை, இந்த அறிக்கையை எப்போதும் இருதயத்துல உறுதியாக பற்றிக்கொள்வோம். God bless you.